என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஒரு புதுச்சேரிக்கு ஒரு வேலை விஷயமா இப்போ நான் வந்திருக்கேன். வந்திருக்கிற இடத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு நல்ல செய்தி கிடைச்சிருக்குது. ரங்கசாமி ஆட்சியில் புதுச்சேரிக்கு எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கிறாரு, அதை ஃபாலோ பண்ணி இப்போ த தமிழ்நாடு முதலமைச்சரும் பொங்கலுக்கு ஒரு நல்லது செய்ய போகிறாரு அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து நான் இங்கே கேள்விப்பட்டேன். என்ன அப்படி வந்து ஒரு நல்ல சூழ்நிலை நமக்கு மாறப்போகுது, ரங்கசாமி அவர்கள் வந்து புதுச்சேரி முதல்வர் என்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கிற பல்வேறு தரப்பு விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் சொல்ல காத்திருக்கேன். சார், அந்த நல்ல விஷயத்தை நான் சொல்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்கு வந்து பொங்கல் பரிசு அறிவிச்சிருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். தீபாவளிக்கு தீபாவளி பரிசு தானே கொடுக்க, ஏன் பொங்கல் பரிசு நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தான் வந்து புதுச்சேரி மாநில முதலமைச்சர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணமும் அஞ்சு வகையான மளிகை பொருட்களை ரேஷன் கடை மூலமாக கொடுத்துருக்கிறாரு. அதே சமயத்தில் வந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒரு ஆலோசனையும் கொடுத்துருக்காங்க நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு. சார், நமக்கு எதுவுமே கிடைக்கல. ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேர்தலை முன்னிட்டு ஜனவரி மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பதினஞ்சாம் தேதி இப்போ இந்த தைப்பொங்கல் வருது. அந்த பொங்கலுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் வந்து குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே, ரேஷன் கார்டு இருக்கக்கூடிய அனைவருக்குமே, புதிய ரேஷன் கார்டு வாங்கியிருக்கிறவங்க, பழைய ரேஷன் கார்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஐயாயிரம் ரூபாய் பணமாக கொடுத்துடலாம். இந்த மளிகை பொருட்களோ வேறு எதுவுமே அதில் வந்து குறைகள் சொல்கிறாங்க. மளிகை பொருட்கள் நல்லாயிருக்கும், நனைஞ்சு இருக்குது, புழுக்கள் இருக்குது, பூச்சிகள் இருக்குன்னு கண் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க எதிர்கட்சி. ஸோ நம்ம ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துட்டா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட எட்டாம் தேதியே எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே இந்த பணத்தை கொடுத்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்குது, ஜரூராக நடந்துக்கிட்டு இருக்குது. இதன் அடிப்படையில் வந்து புதுவை மாநிலத்தோட முதலமைச்சர் வந்து இப்போ பொங்கலுக்கு என்ன கொடுக்க போகிறான்னு தெரியல. ஏன்னா தீபாவளிக்கு கொடுத்து முடிச்சதுனால பொங்கலுக்கு ஒரு பெரிய லெவலுக்கு எதுவும் செய்ய போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இந்த இந்த சூழ்நிலையில் வந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வந்து தமிழ் மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க, நிறைய எதிர்பார்க்குறாங்க. அதே சமயம் மகளிர் உரிமை தொகையும் வந்து நவம்பர்னு சொல்லியிருந்தாங்க. நவம்பர் பதினஞ்சாம் தேதியிலேருந்து உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, துணை முதலமைச்சர் பதினஞ்சு பன்னெண்டு, அதாவது அடுத்த மாதம் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் சரி, தமிழ்நாடு மக்களுக்கு வந்து ஒரு நல்லது நிறைய விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் நினைக்கிறாரு. அதே சமயத்தில் கையில் பணம் இல்லை, பட்ஜெட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால தமிழ்நாடு முதலமைச்சர் எப்படியாவது இந்த வருஷத்துக்குள்ளே, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே மக்களுக்கு கொடுத்து முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணம் இருக்குது. அதே சமயத்தில் வந்து வரக்கூடிய பொங்கல் பதினஞ்சாம் தேதி ஜனவரி மாதம் மக்களுக்கு வந்து தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் வந்து ஒரு உதவித்தொகை, ஒரு பரிசு பொருட்கள் வாங்குறதுக்கு அவங்களாம் வந்து செல்ஃபாக சொந்த செலவில் வாங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணத்தை கொடுக்குறதா இருக்காங்க. இது வந்து ரேஷன் கடை மூலமாக கொடுக்கலாமா, இல்லை கையிலே கொடுத்துடலாமா, இல்லை வங்கி மூலமாக கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் இருக்குது. கையிலன்னு சொன்னாக்கா வீடு தேடி வந்து ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் கையில் கொடுக்க போகிறாங்களா, ரேஷன் கடை மூலமாக க்யூவில் நின்று பணம் வாங்க போகிறோமா, டோக்கன் போட்டு ஒரு ஒரு குரூப்புக்காக சொல்லுவாங்க, நூற்றம்பது பேர் இரநூறு பேருக்கு வந்து வாரம் வாரம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வங்கி மூலமாக ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை கொடுக்குற மாதிரி இந்த பணத்தை கொடுத்துடலாம். ஒரு டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கு. நல்ல செய்தி, நல்ல ஒரு சீக்கிரமாக ஒரு வந்து சொல்லப்போனால் ஒரு ஒரு பத்து நாளுக்குள்ளே இந்த செய்திகள் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு விஷயங்கள் தெரிய வந்துச்சுனாக்கா உங்ககிட்ட நான் தெரியப்படுத்துகிறேன். கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு முதல்வருக்கு தமிழ்நாடு மக்கள் வந்து எதிர்பார்க்கறது வந்து நல்ல நிறைய விஷயங்கள் எதிர்பார்க்குறாங்க. மகளிர் உரிமை தொகை, பொங்கல் பரிசு தொகை, இதை நம்ம கொடுத்துட்டாவே தமிழ்நாட்டில் வந்து திரும்பவும் மறுபடியும் திமுக ஆட்சி மலர போகிறதில்ல, எந்த மா சந்தேகமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் ஆணித்தரமாக இருக்கிறாங்க. அதை தமிழ்நாடு அரசும் புரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாடு மக்களுக்கு நிறைய செய்யணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்களின் சார்பாக அன்பு வேண்டுகோள் விரிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களை புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.